Hello everyone, welcome back to our channel sharmilamahalakshmivlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட டே நைன்டீன்த், பத்தொம்போதாவது நாள். ஏர்லி மார்னிங் ஒரு த்ரீ தேர்ட்டி அந்த டைம்லேயே எழுந்திரிச்சாச்சு. ஆஸ் யூஷுவல் வாசல்லாம் கூட்டிகிட்டு மாப் போட்டுட்டு நம்ம வந்து புதுசாக கோலம் போட போகிறோம். இது மார்கழி மாதம் அப்படின்றனால வந்து நம்ம கலர் கோலப்பொடி போட்டுட்ருக்கோம். ஸோ கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு நான் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வர போகிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா முன்னாடி நாள்லேருந்து எனக்கு பயங்கர பாடி பெயின் ஆகி ஃபீவர் எல்லாமே வந்துருச்சு. ஒட்டு மொத்தமாக ஒரே நேரத்தில் வந்துருச்சு. டேப்லெட் போட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு இந்த பூஜை பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறமே திரும்பியுமே வந்து எனக்கு ஃபீவர் வந்துருச்சு. ஸோ இந்த இன்றைக்கும் பார்த்திங்கன்னா பயங்கர ஃபீவரில் தான் இருந்தேன். பட் வந்து அந்த ஏர்லி மார்னிங் கடவுளோட புண்ணியமாக என்னன்னு தெரில, எனக்கு அந்த கொஞ்சம் ஒரு எனர்ஜி இருந்துச்சு உடம்புல. நம்ம எந்திரிச்சு குளித்து கிளம்புற அள கிளம்பி சாமி கும்பிட்ற அளவுக்கு ஒரு எனர்ஜி இருந்துச்சு. அதுக்கப்புறம் டப்புன்னு ஏதோ பேட்ரி காலியான மாதிரி ஆயிடுச்சு. ஏ நான் வந்து நினைக்கிறது இந்த பூஜையை வந்து எவ்வளோ சிக்கல் தடங்கல் வந்தாலும் பார்த்திங்கன்னா அது கரெக்டாக என்னால் முடிக்கக்கூடிய ஒரு தெம்பு வந்து கிடைக்கிது. இதுவே நான் வந்து கடவுளோட அருள்னு தான் நான் நினைக்கிறேன். கரெக்டாக இந்த டைமில் எனக்கு ஒரு எனர்ஜி கிடச்சிது. சாமி கும்பிட்டு திருப்தியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப முடியாமல் போச்சு. முன்னாடி நாள் பூவெல்லாம் வச்சுருப்போம்ல, அதெல்லாம் காஞ்சிருக்கும்ல, ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக பூ வச்சுட்டு வாசல்லையும் போய் விளக்கு வச்சுட்டு பூ வைக்கிறேன். வாசலில் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து விளக்கு ஏற்றிக்க வேண்டியதான். பூ வந்து பூ மட்டும் எப்போவுமே வாடக்கூடாது. இப்போ ஒரு நாள் நம்ம வச்சிட்டோம்னா அடுத்த நாள் அந்த பூவை எடுத்து போட்டுறணும். லைட்டாக தான் வாடியிருக்கு, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே யூஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா பூ வாடிச்சுன்னா அந்த வாடின பூக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அதனாலே வந்து வாடின பூ இருந்தால் உடனே அதை வந்து ரிமூவ் பண்ணிடணும், அந்த இடத்துலையே வச்சுக்கக்கூடாது. பூஜை ரூம்லேயே கூட அதை சேர்த்து வச்சு மொத்தமாக தண்ணியில் விடுறோம் அந்த கதையும் வச்சுக்கூடாது. உடனே அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும். அதே மாதிரி வெத்தலை நம்ம வைப்போம் இல்லையா, அதுவும் பார்த்திங்கன்னா காம்பை எடுத்துகிட்டு தான் வந்து வெத்தலையும் வந்து சாமி ரூமில் வைக்கணும். ஏன்னா காம்பில் வந்து மூதேவி குடி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு வலது பக்கம் இருக்க மாதிரி காம்பு பகுதி வைக்கணும். ஸோ அதுதான் ஐதீகம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி நெய்வேத்தியமாக எதுவுமே அந்த நேரத்தில் நம்ம வைக்க முடியலனாலும் ஏதாவது பழங்கள், வாழைப்பழம் அந்த மாதிரி எதாவது வைக்கணும். அதே மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி மாற்றணும். இது வந்து ரெகுலராக நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள். நம்ம இப்போ வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. திருப்தியாக வந்து பத்தொம்போதாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையும் முடிச்சிட்டோம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. ஏன்னா உடம்பு முடியாதோடையே நம்ம வந்து ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். எவ்வளவோ தடங்கள் வந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் மீறி பண்ணுறோம் அப்படின்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கேன். ஸோ பார்ப்போம், நம்ம வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸும் வந்து கம்ப்ளீட் பண்ணணும்னு. யாரெல்லாம் என் கூட சேர்ந்து ஃபாலோ பண்ணுறீங்களோ கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக வந்து இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளேயே நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம விடாமல் மட்டும் தொடர்ந்து செஞ்சாலே போதும். ஸோ ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.